இன்றைய தினம் சூரா ஹூதுடைய திருமறை வசனங்களை அல்லாஹ் ஓதி காட்டினான். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷையபத்னி ஹூதுன் வல் வாகிஆ என்று சொன்னார்கள். என்னை ஹூது சூராவும் வாகியா சூராவும் நரைக்கச் செய்து விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு தாடியில 20 முடி நரைச்சிருந்துச்சு, நரைத்து வெள்ளையா இருந்துச்சு. சஹாபாக்கள் யாரும் சொல்ல அவங்க நரைச்சிருச்சேன்னு கேட்டாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹூது சூரா இறங்கினோடனே அதன் காரணம் பயத்தின் காரணமாக என்னுடைய முடிகள் நரைத்து விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ பெருமானாருடைய முடிகள் நரைக்கும் அளவிற்கு சூரா ஹூது சூராவில் என்ன அல்லாஹ் சொல்லப்பட்டிருக்கிறது? அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நபிமார்களும் எப்படியெல்லாம் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சாங்க, என்னெல்லாம் அவங்க அல்லாஹ் தப்லீக் செஞ்சாங்க, அவங்க எப்படிலாம் அந்த மக்கள் மறுத்தாங்க, அவங்களுடைய முடிவு என்னாச்சு என்று அல்லாஹ் தாலா எல்லா நபிமாரை பற்றி ஒவ்வொரு நபிமாரா அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மக்கள்கிட்ட சொன்னாங்க, வலா யன்ஃபஉக்கும் நுஸ்ஹி இன் அரத்து அன் அன்சஹ லக்கும், என்னுடைய உபதேசம் எந்த பிரயோஜனமும் அளிக்காது. நான் உங்களுக்கு நசீஹத் செய்ய நாடுவானேயானால், உங்களுக்கு உபதேசம் செய்ய நான் நாடுவேனானால் என்னுடைய உபதேசம் எந்த பிரயோஜனமும் அளிக்காது. இன்கானல்லாஹு யுரீது அன் யுக்வியக்கும், உங்களை வழிகேட்டி விடுவதற்கு அல்லாஹ் நாடி இருப்பானேயானால் என்னுடைய நசீஹத் எந்த பிரயோஜனமும் அளிக்காது என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். இப்ப ஹிதாயத் என்பது நல்ல விஷயம் என்பது அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது என்று அல்லாஹ் என்று இந்த ஆயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். பெருமானார்ட்ட கேட்டாங்க, ஹூது சூரா நரைக்க வச்சுன்னு சொன்னீங்க, அதுல குறிப்பா எந்த ஆயத்து நரைக்க வச்சுச்சு உங்களுக்கு, எந்த ஆயத்து நரைக்க வச்சுன்னு கேட்டாங்க. அப்புறம் பெருமானார் சொன்னாங்க, ஃபஸ்தகிம் கமா உமிர்த்த, எதை நீங்கள் ஏவப்பட்டிருக்கிறீர்களோ அதிலே இஸ்திகாமத்தா நிரந்தரமா இருங்க என்ற ஆயத்தான் என்னைய நரைக்க வச்சிருச்சுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தூக்கிட்டோம், தூக்கிப்போம்.
அப்ப அந்த ஆயத்துல என்ன, அல்லாஹ் தஆலா எதை எல்லாம் ஏவனானோ அதுல இஸ்திகாமத்தா இருக்கணும் அப்படிங்கிறது நிறைக்க வச்சிருச்சுன்னு சொல்றான். ஒரு நல்ல செயல் செய்யறது பெருசு இல்லை, அது இஸ்திகாமத்தா நிரந்தரமா செய்யறது தான் ரொம்ப பெருசு. அல் இஸ்திகாமத்து ஃபோக்கல் கராமாத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு செயலை நிரந்தரமாக செய்வது எத்தனையோ கராமத்துகளை விட சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. ஜெயம ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு உரி இருந்தாராம், ரொம்ப வருஷமா கூட இருந்தாராம், 10-20 வருஷமா. கேட்டாரா ஒரு நாள், எஜமான நான் கூடயே இருக்கிறேன், எதுவும் கராமத் செய்ய மாட்டேங்கிறீங்களே, இது அற்புதங்கள் நிகழ்த்துற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்களாம், பெருமானாருடைய சுன்னத்துகள் ஏதாவது விட்டு நீ பார்த்துருக்கியான்னு கேட்டாங்க. இல்லை எஜமானே சொன்னான். அதுதான் பெரிய கராமத். பெருமானுடைய சுன்னத்துகளை கரெக்டா பேணுவதுதான் எல்லாத்தையும் விட பெரிய கராமத் என்று சொல்லிட்டாங்க. நாம வெளிமார்களை பார்க்கிறோம், அவர்கள் அவங்கள்ட்ட முக்கியமா இருந்தது இஸ்திகாமத் தான். எதை அவங்க அமலை விட ஆரம்பிச்சிட்டாங்களோ அந்த அமலை விடாம செய்வாங்க, நிரந்தரமா செய்வாங்க. நாம என்ன செய்யறோம், ஒரு அமல் திடீர்னு ஆர்வம் வந்தா தஹஜ்ஜுத் தொழுகிறது, வாசன் பாஸ் செய்யறது, குர்ஆன் ஓதுறது எல்லாம் செய்யறோம். நான் என்ன செய்ய விட்டுறது, ஒரு நாள் திருப்பி ஒரு நாள் கழிச்சு செய்யறது, திருப்பி விட்டுறது. இந்த மாதிரி நம்மள இஸ்திகாமத்து நம்மள இல்லை. வலிமான்றது பெரிய கராமத்தே அதுதான். நம்ம சேகநாயகம் அவர்கள் பிரயாணத்தில் இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்தால் என்ன வேலை இருந்தாலும் சரி, பஜ்ஜத்தோடு உட்காந்து ஒரு மணி நேரம் ஃபாசன் பாஸ் செய்வாங்க. என்ன மூடி அல்லாஹ் இருக்கு, என்ன பெரிய வேலை இருந்தாலும் சரி, அந்த ஒரு மணி நேரம் திக்ரு செய்யாது கரெக்டாக செய்வாங்க. அதே சூரியஷா ஆதத்தையும் சர்க்காரையும் பார்த்துருக்கோம். பஜ்ஜத்தோடு என்ன ஊர்ல இருந்தாலும் சரி, கூழ் அடிச்சா அவன் அடிச்சாலும் சரி, பஜ்ஜத்தோடு ஒரு மணி நேரம் ஃபாசன் பாஸ் உட்காந்து செய்வாங்க. செஞ்ச பிறகுதான் மற்ற வேலை அப்படிங்கிறத கடமையாக்கிட்டாங்க, உடாப்படியா செய்வாங்க. நம்ம சேகநாயகம் ஒரு தடவை ராத்திரி 2 மணி ஆயிடுச்சு. பயான்லாம் முடிஞ்சிட்டு உள்ளே போகிற சர்க்காட்டு மாத்தெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் ஒரு 2 மணி ஆயிடுச்சு. மெட்ராஸ் மந்த வழியில் இருக்கும்போது சர்க்கார் சேர்ல உட்காந்து சலாத்து ஓதிடுவாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது அதுத மாஃபி இல்லாஹி ஸலாத்தன் தாயிமத்தன் மினுவா எல்லாம் ஓதுறாங்க சர்க்கார். அதான் ஓதுறாங்க, 10 வாரம் தூங்கிடுறாங்க, திருப்பி 10 ஓதுறாங்க, இப்படியே ஓதிட்டே இருக்கிறாங்க. இப்போ சர்க்கார்ட்ட மிஸ்கின்னு சொன்னேன், சர்க்கார் நம்ம படுத்துக்கலாம்ல, கஷ்டம் ரொம்ப செலவு போட்டு வாரிய சர்க்கார்னு சொன்னேன். சர்க்கார் சொன்னாங்க, நான் எனக்கு சேகனை சில செலவாக கொடுத்து 500 கொடுத்துருக்காங்க, 500 ரூபா கொடுத்துருக்காங்க, டெய்லி 500 தடவை. நான் வந்து அதை முடிக்காமல் இரவு தூங்கினதே இல்லைம்மா, நான் முடிச்சு தூங்கிறம்மான்னு சொல்லிட்டு சரி உட்காந்து கஷ்டப்பட்டு ஓதிட்டு அப்புறம் தான் தூங்கினாங்க. இந்த மாதிரி எதை அவர்கள் கொடுக்க, அவங்க எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறாங்களோ அது ஸ்திரமாக நிரந்தரமாக செய்யறது, அதுதான் மிகப்பெரிய கராமத் என்று சொல்லப்படுறது. திருவ ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய ஷேக் ஆயிட்டாங்க, ஆயிரக்கணக்கான ஹலீஃபாக்கள் இருக்கிறாங்க. உட்கார்ந்து ஃபாசத்தை தசையும் வச்சுக்கிட்டு அல்லாஹ் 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 அல்லான்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தாங்க. முரீதுகள் கேட்டாங்க, என்ன எஜமான இவ்வளோ அந்தஸ்துக்கு போயிட்டீங்க, இன்னமா தஸ்மீ இது அல்லாஹ் அல்லான்னு கேட்டாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, இதுதான் என்னை இந்த உயரத்துக்கு கூட்டிட்டு போச்சு, என்னை ஏறி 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 எட்டி வைக்க முடியாது, இதுதான் என்னை இந்த அந்தஸ்துக்கு என்னை கூட்டு வந்துச்சு, அதை நான் கூட தயாராக இல்லைன்னு சொல்லி காமிச்சேன். இப்போ எல்லா சேகமாகட்டையும் நான் பெருமானார் எடுத்து பாருங்க. பெருமான் அல்லாஹ் குர்ஆன் உத்தரவு பண்ணா ஃபத்தஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், நபியே தஹஜ்ஜத் தொழுவீராக உனக்கு மேல் மிச்சமாக நல்லா உத்தரவு போட்டான். வாழ்நாள் உணவே இல்லை செல்லாத, கடைசி காலம் வரைக்கும் அவனுடைய இறுதி காலம் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவே இல்லை. அதே மாதிரி பெருமான் எல்லா நற்செயல்களையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரந்தரமா செஞ்சிருக்கிறாங்க. பெருமானார் சொன்னா அல்லாஹ் தஆலா ஃபஸ்தகிம் கமா உமிர்த்த, எதை உமக்கு ஏவினானோ அதில் இஸ்திகாமத்தா இருங்க என்ற ஆயத்தான் என்னை நிறைக்க வச்சிருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சிருக்கிறான். அப்ப அதே மாதிரி சூரா ஹூதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலையின் அதகனல் இன்சான மின்னா ரஹ்மத்தன் சும்ம நஸஅனாஹா மின் இன்னஹு லயஊசுன் கஃபூர். மனிதனுக்கு நாம் சில ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நம்ம கொடுக்குறோம், பின்பு சில காரணத்தினால அதை பிடிக்கிறோம். நாம் கொடுக்கறதை நாம் வாங்கிடுறோம். வாங்கிட்டா அவன் ரொம்ப நிராசையாயிடுறான். எனக்கா இப்படி வந்துச்சு, நான் தோறேன் நோன்பு வைக்கிறேன், எனக்கா இப்படி வந்துச்சு என்ற நிராசையாகிறான், ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறான், ரொம்ப அல்லாட்ட அப்படியே நெட்டுதல் கெட்டவனா போயிடுறான். அது மட்டுமல்ல கஃபூர், நன்றி கெட்டவனாவும் ஆயிடுறான். இவ்வளோ நாள் அல்ல அனுபவிச்சான் அல்லாட்ட, அல்லாஹ் நியமத்தை எல்லாம் வாங்கி சாப்பிட்டான், கொஞ்சம் அல்லாஹ் சோதனை கொடுத்தோன்னு நன்றி கெட்டவனா பேசுறான். எனக்கு அல்லாஹ் ஒண்ணுமே தரல, என்னை போய் அல்லாஹ் சோதிச்சுட்டான் என்றெல்லாம் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வலையின் அதற்குனாக நஅமா பா தர்ரா மஸ்ஸத்துஹு லயகூலன்ன தஹப ஸய்யாத்து அன்னி இன்னஹு லஃபரிஹுன் ஃபகூர். பின்பு அல்லாஹ் தஆலா அந்த கஷ்டத்தை நீக்கி மீண்டும் நிஅமத்துகள் அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்தான் என்று சொன்னால் அப்ப அவன் சொல்றான், தஹப ஸய்யாத்து அன்னி, என்னையோ கஷ்டம்லாம் பறந்து போயிருச்சு, இன்னஹு லஃபரிஹுன் ஃபகூர். அப்ப அவன் பெருமை அடிக்கிறவன் ஆயிடுறான். பெரும் ஏன் சந்து என்னுடைய முயற்சிங்க, நான் டாக்டர் மருந்து சாப்பிட்டேன்னா இந்த டாக்டர் போனா சரியாயிருச்சுங்க, எல்லாம் என்னுடைய உடற்பயிற்சி காரணம், என்னுடைய அறிவு ஆற்றல் தான் காரணம், என் கஷ்டம்லாம் போனதுக்கு என்று அவன் பெருமை அடிக்க ஆரம்பிச்சு விடுகிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துக்கள்ல சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரா ஹஜ்ஜில், வமினன்னாசி மன் யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப். மக்களை சில பேர் இருப்பாங்க, அல்லாஹ் ஓரத்துல வணங்குவான். ஃபைன் அசாபு ஹைருன் இத்மஅன்ன பிஹி. அவனுக்கு ஏதாவது நல்லது வந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷமா நிம்மதியா இருப்பான், அல்லாஹ் நிறையா கொடுத்தான்னு சொல்லுவான். வைன் அசாபு ஹைரு வைன் அசாபு ஃபித்னத்துன் இன்கலப அலா வஜ்ஹி. அவன் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா அவன் அல்லாஹ் விட்டு முகம் திருப்பிக்குவான். ஹசிர், அவனுக்கு நஷ்டம்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மனிதனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு, அம்மல் இன்சா இதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தானா லி ஜம்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமா. மனிதனுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்தால் நின்றவனா உட்கார்ந்தவனா படுத்தவனா அல்லாஹ் கெஞ்சிக்கிட்டே இருப்பான். ஏதாவது சிரமம் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு, அது வறுமை வந்துருச்சு, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா உட்கார்ந்தா படுத்தா நின்றா அல்லாஹ் நீக்கிறப்பே நீக்கிறப்பே கெஞ்சிக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன், நின்றாலும் உட்கார்ந்தாலும் படுத்தாலும் நம்மை கூப்பிடுவான். அல்லாஹ் சொல்றான். அம்மா இன்சான் இதா தானா லிஜம்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமா ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யதுனா இலா துர்ரின் பஸ்ஸா. அவன் இவ்வளவு கெஞ்சறானே கதறான்னு சொல்லிவிட்டு கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கிட்டான், அல்லாஹ் சுகத்தை கொடுத்துட்டான்னு சொன்னா அவன் என்னை பார்க்காத மாதிரி போறான், இதுவரை என்னை கூப்பிடாதவன் மாதிரி செல்கிறான் என்று அல்லாஹ் வருத்தமா சொல்லி காட்டுறான். நீதான் ரப்பே செஞ்ச, உன் ரப்பு தான், உன்னுடைய ஃபசில் தான் ரப்பே, உன் பிச்சை தான் ரப்பே என்று அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் நெருங்கி போகாம அவன் என்ன செய்யறான், என்னமோ அல்லாஹ்வை கஷ்டத்தை கூப்பிடாத மாதிரி போறான் என்று அல்லாஹ் தஆலா மனிதனுடைய சுபாவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த ஆயத்துக்கு மூலமா அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னஹு லஃபரிஹும் ஃபகூர் சொல்லிட்டு இது எல்லா மனுஷனும் இல்லை, எல்லா மனுஷனும் இந்த குணமுடையவரா இல்லை. இல்லல்லதீன சபரு வஅமிலு ஸாலிஹாத். யாருக்கு அல்லாஹ் தஆலா சபருங்கிற அந்த தன்மையையும் நல்லவர்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து அவர்களை தவிர உலாஇக லஹும் மக்ஃபிரத்து அஜ்ருன் கபீர். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவிடத்திலே மாபெரும் மன்னிப்பு இருக்கிறது, மிகப்பெரிய கூலி இருக்கிறது. மிகப்பெரிய கூலி என்ன? அல்லாவே கிடைச்சிருவான். உள்ள கூலிகளே பெரிய கூலி அல்லாஹ் கிடைக்கிறது தான். அப்ப யார் இந்த மாதிரி கஷ்டங்கள் வரும்போது அல்லாஹ் சிரமங்கள் வரும் பொழுதும் அல்லாஹை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்களோ அவனுக்கு கூலியா அல்லாஹ் தஆலா தன்னவே கொடுத்துருவான். அஜ்ருன் கபீர், மிகப்பெரிய கூலி அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த சூரா ஹூதுடைய திருவசனங்களை நமக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுடைய திருமறை வசனங்களை ஓதவும் அதை விளங்கவும் பயப்படவும் அஞ்சி நடக்கவும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.